திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சாத்திர நூல்கள் என்று சொல்லக்கூடிய சைவ சித்தாந்தம் இந்த கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கி சைவ சமய நெறிக்கான நூல்கள் என்று நமக்கு வகுத்து காட்டியிருக்கின்றார்கள் அருளாளர்கள். தெய்வ செந்தமிழ் மொழியிலே நமக்கு கிடைத்துள்ள அருள் நூல்கள் பலவாக கிடக்கின்றது. அவை தோத்திர வடிவிலும் சாத்திர வடிவிலும் அமைந்திருக்கின்றன. தோத்திர வடிவில் அமைந்தவை தேவாரம், திருவாசகம் முதலிய 12 திருமுறைகளாகும். 12வது திருமுறையாகிய பெரிய புராணம் திருத்தொண்டர் வரலாறுகளை திறம்படச் செப்புகின்றது. தேவாரம், திருவாசகம் முதலிய அருட்பாக்களில் சாத்திர கருத்துக்கள் நுண் உணர்வால் நோக்குவார்களுக்கே புலனாகும்படி அமைந்திருக்கின்றது. திருத்தொண்டர் புராணத்திலே சாத்திர கருத்துக்கள் ஆங்காங்கே அதனதன் வரலாற்றிலே வைத்து விளக்கப்படுகின்றது. அப்படி திருமுறைகளிலெல்லாம் சாத்திர கருத்துக்கள் கொட்டி கிடக்கின்றது என்றாலும் அதனை நுண்மான் நுழைப்புலம் உடையவர்களுக்கே தெளியும்படியாக இருக்கின்றதல்லவா? எனவே சாத்திர நூல்களை நாம் கற்றறிந்தாலன்றி இந்த திருமுறைகளாக இருக்கக்கூடிய இலக்கிய நூல்களை நாம் உள்ளவாறு உணர்ந்து கொள்ளுதல் என்பது அரிது. வேதம் பொது, அது பசுவை போன்றது. ஆகமங்கள் சிறப்பு, அது பசுவினிடத்து இருக்கக்கூடிய பால் போன்றது. வேதத்தில் கூறும் கர்மகாண்ட பொருட்கு இன்றியமையாது வேண்டப்பட்டு எஞ்சி நின்றனவாய பொருள்களையும் வேத முடிவாகிய உபநிடத்தின் சாரமாய் உள்ள பொருள்களையும் வேறெடுத்து கொண்டு இனிது விளக்குவது சிவ ஆகமங்கள். எனவே அவை சித்தாந்த சாத்திரம் என்று வழங்கப்படுகின்றது. வேதம் என்னும் சொல் அறிதற்கருவி என பொருள்படும். அதனை அறிதற்கு கருவி என வினாப்பன் பின்பு நிகழுமன்றே. அந்த வினாவுக்கு பதி, பசு, பாசம் என்னும் முப்பொருள்களையும் அறிதற்கு கருவியாய் உள்ளது என்று விடை கூறலாம். ஆகமம் என்பது பரம ஆப்தனின்றும் வந்தது என்று பொருள்படும். பரம்பொருளிடத்தினின்று வந்தது ஆகமம். இன்னும் சொல்லப்போனால் ஆ என்பது பாசம் எனவும், க என்பது பசு எனவும், ம என்பது பதி எனவும் பொருள்படுவதால் ஆகமம் என்பதற்கு திரிபதார்த்த லட்சணத்தை உணர்த்தும் நூல் என்பதே சிறந்த பொருளாக இருக்கின்றது. இனி ஆ என்பது சிவஞானமும், க என்பது மோட்சமும், மா என்பது மல நாசமும் ஆம். எனவே ஆன்மாக்களுக்கு மலத்தை நாசம் பண்ணி ஆன்மாவினிடத்து இருக்கக்கூடிய அறியாமை என்கின்ற அந்த குற்றத்தை எல்லாம் நீக்கி சிவஞானத்தை கொடுத்து முக்தியை கொடுத்தல் பற்றி ஆகமம் என பெயர் வந்தது என்றும் கூறலாம். வேதம் உலகத்தவர்களுக்கு ஆகமங்கள் சக்தினிபாதற்கும் உரியது. எனவே வேதம் பொது, ஆகமம் சிறப்பு என்று கூட கூறுவார்கள். அவை சூத்திரமும் பாடியமும் போன்றது ஒரு பொருள் என்று சொல்லலாம். வேத ஆகமம் மெய்யாம் இறைவன் நூல் ஓதும் பொதுவும் சிறப்பும் என்றும் உண்ணுக. நாதன் உரை இவை நாடில் இரண்டு அந்தம் பேதம் தென்னிற் பெரியோர்க்கு பேதமே என்பது திருமந்திரம். சித்தாந்தம் என்பது சித்தம் அந்தம் என பிரிக்கப்பட்டு அந்தம் என்பது முடிவு, சித்தம் என்பது சித்தித்தது, அதாவது கிடைத்தது என்று பொருள்படும். ஆகவே ஆராய்ச்சி அனுபூதி என்னும் இரண்டாலும் நமக்கு கிடைத்ததாகிய ஒரு முடிவு என்று சொல்லலாம். சித்தாந்தமே முடிந்த முடிவு, அதனை மறுத்து கூறுவது யாதொன்றும் இல்லை என்று நாம் துணியலாம். இனி இந்த சித்தாந்த ஆகமங்கள் சரியாபாதம், கிரியாபாதம், யோகபாதம், ஞானபாதம் என 4 பாதங்கள் உடையன. இவற்றுள் சரியாபாதத்துள் பிராயச்சித்த விதியும் பவித்திர விதியும் சிவலிங்க இலக்கணமும் நந்தி முதலிய கணநாதர் இலக்கணமும் செபமாலை யோகப்பட்டமும் அந்தியேட்டி விதியும் சிராத்த விதியும் கூறப்படுகின்றது. கிரியாபாதத்துள் மந்திரங்களினது உத்ராணம், சந்தியாவந்தனம், பூஜை செய்யும் ஓமங்கள், சமயம், விசேடம், நிர்வாணம், ஆச்சாரிய அபிஷேகங்களும் புத்தி முத்திகளுக்கு உபாயமான தீட்சையும் கூறப்படுகின்றது. யோகபாதத்துள் 36 தத்துவங்களும் தத்துவேஸ்வரரும் ஆன்மாவும் பதியும் சக்தியும் சகத்திற்கு காரணமான மாயை மாமாயைகளை காணும் வல்லமையும் அணிமாதி சித்திகள் உண்டாகும் முறைமையும் இயம நியமம் ஆசனம் பிரணயாமம் பிரத்யாகாரம் தாரணம் தியானம் சமாதிகளினுடைய முறைமையும் மூலாதாரம் முதலிய ஆதாரங்களின் முறையும் கூறப்படுகின்றது. ஞானபாதத்துள் பரமசிவனுடைய சொரூபமும் விஞ்ஞானகலர் பிரளயாகலர் சகலர் என்னும் ஆன்மாக்களின் சொரூபமும் ஆணவம், காமியம், மாயேயம், வைந்தவம், திரோதான சக்தி என்னும் பாசங்களின் சொரூபமும் சக்தியின் சொரூபமும் சிவ தத்துவம் முதல் பிரகிருதி தத்துவம் வரை 36 தத்துவங்களின் உற்பத்தியும் இவை ஆன்மாக்களின் போகம் புசிக்கு கருவியாகும் முறையும் புவனங்கள் புவனேஸ்வரர் சொரூபங்களும் புவனங்களின் யோசனை பிரமாணங்களும் அதம பிரளயம், மத்திய பிரளயம், மகா பிரளயங்களின் சொரூபங்களும் அதம பிரளயங்களின் பின்னர் சிருஷ்டியாம் முறையும் பாசுபதம், மாவிரதம், காபாலிகம் முதலிய மதங்களின் சொரூபங்களும் கூறப்படுகின்றது. இந்த நாற்பாத பொருள்கள் சரியாபாதம், கிரியாபாதம், ஞானபாதம், யோகப்பாதம், ஞானபாதம் என்று சொல்லக்கூடிய இந்த நாற்பாத பொருள்கள் சிவஞான மாபாடியத்திலே தெளித்தெடுத்து சுருக்கி உரைக்கப்படுகின்றது மாதவ சிவஞான சுவாமிகளால். இனி சைவ ஆகமங்களில் உள்ள ஞானபாத பொருள் உணர்த்தும் தமிழ்ச் சித்தாந்த ஞான சாத்திரங்கள் திருவுந்தியார் முதல் சங்கற்ப நிராகரணம் வரை ஈராக 14 நூல்களாக இருக்கின்றது. இதனை உந்தி, களிறு, உயர்போதம், சித்தியார், பிந்து இருபா, உண்மை பிரகாசம், வந்த அருட்பண்பு வினா, போற்றி, கொடி, பாசமிலா நெஞ்சுவிடு, உண்மை நெறி சங்கற்பம் உற்று என்ற வெண்பா மூலமாக ஞானசாத்திர நூல்கள் 14ஆக நமக்கு காட்டப்படுகின்றது. திரு உந்தியார், திரு களிற்றுப்படியார், சிவஞான போதம், சிவஞான சித்தியார், இருபா 20, உண்மை விளக்கம், சிவப்பிரகாசம், திருவருட்பயன், வினாவெண்பா, போற்றிப்பஃறொடை, கொடிக்கவி, நெஞ்சுவிடு தூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம் என்ற 14 நூல்கள். இந்த நூல்கள் எதை வலியுறுத்துகின்றது என்பதனை இனி வரும் பதிவுகளில் ஒவ்வொரு நூலும் என்னென்ன செய்திகளை சொல்லுகின்றது என்பதனை சுருக்கமாகவும் நாம் இனி காண இருக்கின்றோம். கேட்டு பயன்பெறுங்கள். திருச்சிற்றம்பலம்.